வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான காரியத்தை படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல அநேக ஆச்சரியங்களை ஒவ்வொரு பதிவாக நாம் பார்த்து வருகிறோம், படித்து வருகிறோம்.
ஆமாம்.
இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு அப்போஸ்தலர் புத்தகத்தில் முக்கிய பெண்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
ம். சரி.
இதற்கு முன்பதாகவே லூக்கா சுவிசேஷ புத்தகத்தில் முக்கிய பெண்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்த்தோம்.
ம்.
ஒருவேளை நேயர்கள் பார்க்க தவறி இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி அந்த பதிவை பார்க்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி.
லூக்கா சுவிசேஷம் மற்றும் அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டையும் எழுதினது ஒரே எழுத்தாளர் தான்.
ம்.
யாரு அப்படின்னா லூக்கா என்ற வைத்தியர் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த லூக்கா தன்னுடைய சுவிசேஷ புத்தகத்திலேயே அநேக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்கள் செய்யக்கூடிய தியாகங்கள், பெண்கள் இயேசுவுக்காக செய்யக்கூடிய ஊழியங்களை பற்றியும் பெண்களுடைய உதாரணங்களையும் பதிவு செய்து வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அப்படியாக எழுதினவர் லூக்கா புத்தகத்தை மட்டும் என்ன பண்ணல, விட்டு வைக்கல.
ம்.
அப்போஸ்தலர் புத்தகத்தையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அநேக பெண்களுடைய சரித்திரங்கள் எழுதப்பட்டு இருக்கிறது.
சரி. ம்.
இந்த அப்போஸ்தல நடபடிகள் புத்தகத்தில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள நல்ல முக்கியமான குணாதிசயம் நிறைந்த பெண்களை முதலாவதாக நாம் பார்க்க போகிறோம்.
சரி.
அந்த பட்டியலில் முதலாவதாக இருக்கக்கூடிய நபர் இயேசுவின் தாயாகிய மரியாளும் அவர்களோடு சில ஸ்திரீகளும் குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வாக்கியம் இதை சொல்லுகிறது. வாசிக்கலாமா?
கண்டிப்பா.
அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வாக்கியம். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். இந்த வேத வாக்கியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்து பரலோகம் போன பிற்பாடு அந்த மேல் வீட்டில் இயேசுவின் தாயும் அவர்களோடு சில ஸ்திரீகளும் சீஷர்களும் சேர்ந்து ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு சம்பவத்தை பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது. இயேசுவின் தாயாகிய மரியாளுக்கு லூக்கா ஒரு தனி இடமே கொடுத்திருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
நம்முடைய பட்டியலில் இருக்கக்கூடிய இரண்டாவது நபர் தொற்காள் என்ற Tabitha என்ற பெண்ணை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பெண்ணை பற்றி வேதாகமம் அநேக காரியங்கள் அற்புதமாக கூறுகிறது. அந்த வசனத்தை வாசித்து அந்த பெண்ணிடத்திலிருந்து நல்ல பண்புகளை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வாக்கியம். யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்னும் அர்த்தம் கொள்ளும் Tabitha என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள்.
அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். முப்பத்தி ஏழு. அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். முப்பத்தி ஒன்பதாம் வாக்கியம். அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள். இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது தொற்காள் ஒரு சீஷி என்பதை பார்க்க முடிகிறது. தொற்காள் தான தர்மங்களை மிகுதியாய் செய்து வந்தாள் என்று சொல்லப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த பெண் வியாதிப்பட்டு மரணம் அடைகிறாங்க. இந்த பெண் மரித்த போது அந்த பெண் தைத்து கொடுத்த ஆடைகளை, அங்கிகளை அந்த விதவை பெண்கள் எல்லாரும் கொண்டு வந்து, இது இவங்க தான் எனக்கு தச்சு கொடுத்தாங்க, இது இவங்க தான் எனக்கு அன்பளிப்பா கொடுத்தாங்க, இதை இவங்க தான் எனக்கு பரிசு கொடுத்தாங்கன்னு எல்லாரும் காட்டி அழுதாங்களாம்.
ம். ம்.
பிற்பாடு பேதுரு வந்து அந்த பெண்ணை உயிரோடு எழுப்புவதை பார்க்க முடிகிறது. இந்த பெண்ணை போன்று ஒவ்வொரு பெண்ணும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும், மற்றவருக்கு உதவக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும் என்பது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாக இருக்குது.
ம்.
பெண்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்களும் தொற்காளிடத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய நபர்களாக இருக்கிறோங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி. சரி.
நம்முடைய பட்டியலில் இருக்கக்கூடிய மூன்றாவது நபர் யார் என்றால் மாற்குவின் தாயாகிய மரியாள் என்பதை பார்க்க போகிறோம்.
ம்.
அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வாக்கியத்தில் இந்த காரியத்தை வாசித்தால் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வாக்கியம். அவன் இப்படி நிச்சயித்து கொண்டு மார்க்கு என்னும் பேர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டுக்கு வந்தான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். இந்த வசனம் தெளிவாக கூறுகிறது, மார்க்கு சுவிசேஷத்தை எழுதின அந்த மார்க்குவின் தாயின் பெயர் மரியாள் என்பதையும், அந்த மரியாள் என்ற அந்த தாய் தன்னுடைய வீட்டை ஜெபம் பண்ணுவதற்கென்று ஒரு ஜெப ஆலயமாகவே கொடுத்திருக்கிறாள் என்பதையும் பார்க்க முடிகிறது.
ம். மரியாள். ஆமா. ம். சரி.
இந்த வீட்டில்தான் பேதுருவுக்காக ரா முழுவதும் ஜெபித்தார்கள். அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு தூதனை அனுப்பி சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கிறார் என்பதையெல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது.
ம்.
நான்காவதாக ரோதை என்ற பெண்ணை பற்றி பார்க்க போகிறோம்.
ம்.
இந்த பெண்ணை பற்றி அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வாக்கியத்தை வாசித்தால் தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வாக்கியம். பேதுரு வாசற்கதவை தட்டின போது ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண் ஒற்று கேட்க வந்தாள். பதினான்கு. அவள் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளே ஓடி பேதுரு வாசலுக்கு முன்னே நிற்கிறார் என்று அறிவித்தாள். இந்த வசனம் ரோதை என்ற பெண்ணை பற்றி குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த பெண் எங்கேதான் இருக்கிறாள் என்றால் அந்த மாற்குவின் தாயாகிய மரியாளின் வீட்டில் நடக்கக்கூடிய ஜெப கூட்டத்தில் பங்கு பெற்ற ஒரு பெண்ணாக இருக்கிறாள் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
பேதுரு வந்து கதவை தட்டும் போது அந்த சத்தம் கேட்டு கதவை திறப்பதற்காக இந்த பெண் தான் போகிறாள்.
ம். ம்.
பிற்பாடு அந்த சத்தத்தை கேட்டு மற்றவர்களுக்கு அறிவித்த போது பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது எப்படி இங்கே வருவார் என்று அவர்கள் கேட்கிறார்கள். பிற்பாடு பேதுருவை சந்தித்து பேசுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த ரோதை என்ற பெண் இரவு நேர ஜெபக்கூட்டத்தில் பங்கு பெற்ற ஒரு பெண் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
சரி.
ஐந்தாவதாக லீதியாள் என்ற பெண்ணை பற்றி நாம் பார்க்க போகிறோம்.
ம்.
இந்த பெண்ணை பற்றி அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வாக்கியங்களில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த பெண்ணும் ஒரு அழகான சாட்சி பெற்ற ஒரு பெண். இந்த பெண்ணுடைய வசனத்தை வாசித்து விட்டு பிற்பாடு அந்த சாட்சியை நான் பகிர்கிறேன்.
சரி.
அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினாலாம் வாக்கியம். அப்பொழுது தியாத்திரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். பதினைந்து. அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவள் என்று எண்ணினால் என் வீட்டில் வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள். இந்த வசனத்தை பார்க்கும்போது லீதியாள் என்ற பெண் தியாத்திரா என்ற ஊரை சேர்ந்த ஒரு பெண்.
ம்.
இந்த பெண் ஒரு வியாபாரம் வணிகம் செய்யக்கூடிய ஒரு பெண், இரத்தாம்பர ஆடைகளை விற்கக்கூடிய ஒரு பெண் என்பதை பார்க்க முடியும். இந்த இரத்தாம்பர ஆடைகள் மிகவும் உயர்தர ஆடைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ் அது. இந்த பெண் இந்த வணிகம் பண்ணுவதற்காக பிலிப்பு என்ற பட்டணத்திற்கு வருகிறாள். அந்த பிலிப்பு பட்டணத்தில் பவுல் பிரசங்கம் செய்வதை கேட்கிறாள். ஆண்டவர் பவுலின் வார்த்தைகளை கவனிக்கும்படி அவளுடைய இதயத்தை திறந்தருளினார் என்பதை பார்க்கிறோம்.
ம்.
இன்றைக்கு வசனத்தை கேட்கும்படியாக லீதியாளின் இதயத்தை திறந்த அதே ஆண்டவர் நமக்கும் நம்முடைய வீட்டார் அனைவருக்கும் வசனத்தை கவனிக்கும்படியான வாஞ்சையை கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைகளை தாகத்தோடு பானம் பண்ணவும் பசியோடு புசிக்கவும் நமக்கு வாஞ்சையை கட்டளையிடுவார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன்.
சரி.
அடுத்த பெண்ணை பற்றி பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஆறாவதாக தாமரி என்ற பெண்ணை பற்றி லூக்கா இந்த அப்போஸ்தலர் புத்தகத்தில் பதிவு செய்கிறார்.
ம்.
இந்த பெண்ணை பற்றி ஒரு சிறிய காரியம்தான் வாசித்து விட்டு வரலாம்.
சரி.
வாசிக்கலாமா?
கண்டிப்பா.
அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வாக்கியம். சிலர் பவுலை பற்றி கொண்டு விசுவாசிகளானார்கள். அவர்களில் மார்ஸ் மேடையின் நியாயாதிபதிகளில் ஒருவனாகிய தியோனசியு என்பவனும் தாமரி என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயும் இவர்களுடனே வேறு சிலரும் இருந்தார்கள். இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது பவுல் அத்தனை பட்டணத்தில் உள்ள மார்ஸ் மேடையில் பிரசங்கம் பண்றாரு.
ம்.
அவருடைய பிரசங்கத்தை கேட்டு அநேகர் நிராகரித்து விட்டார்கள். ஆனால் சிலர் அவருடைய வார்த்தையை கேட்டு விசுவாசிகளாக மாறினார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அந்த மாறின நபர்களுடைய பட்டியலில் தாமரி என்ற பெண்ணும் அடங்கியிருப்பதை லூக்கா பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது. நம்முடைய பட்டியலில் அடுத்ததாக ஏழாவது இடத்தில் பிரிஸ்கில்லா என்ற பெண்ணை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிரிஸ்கில்லா ஆக்கில்லாவின் மனைவி என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். இந்த பெண்ணை பற்றின வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வாக்கியங்கள். அதன் பின்பு பவுல் அத்தனை பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிலவுதிராயன் கட்டளையிட்டபடினாலே இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்து தேசத்தானாகிய ஆக்கிலா என்னும் நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கில்லாவையும் அங்கே கண்டு அவர்களிடத்திற்கு போனான். அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாயிருந்தார்கள். தானும் அந்த தொழில் செய்கிறவனானபடினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தான். இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது ஆக்கில்லாவின் மனைவிதான் பிரிஸ்கில்லா என்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த இருவருமே கூடார தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா கணவன் மனைவியாக இருப்பவர்கள், கணவன் ஒரு இன்ஜினியரா இருப்பாங்க, மனைவி டீச்சர் வேலை பார்க்கக்கூடிய நபரா இருப்பாங்க, இல்ல ஒரு நர்ஸ் வேலை பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட் ஜாப் கேட்டகரியா இருப்பாங்க.
சரி.
ஆனா இந்த ஆக்கில்லாவும் சரி பிரிஸ்கில்லாவும் சரி இருவரும் கணவன் மனைவியாக ஒரே வேலை கூடார தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்கங்கிறத பார்க்க முடியுது.
ம். சரி.
அவர்களுடைய மனதும் ஒரு மனதாக இருந்தது, அவர்கள் செய்யக்கூடிய தொழிலும் ஒன்றாக இருந்ததுன்னு பார்க்க முடியுது. பவுலும் ஒரு கூடார தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தனால இவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறாரு.
ம்.
இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்த உத்தம தம்பதி. அது மட்டும் இல்ல, இவங்க இருவருமே பவுலுடைய ஊழியத்துக்கு உதவி செய்த மிக முக்கியமான காரணர்களாக இருந்தாங்கிறத நாம வேதத்துல வாசிக்க முடியுது.
சரி.
எட்டாவதாக பிலிப்புவின் நான்கு மகள்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதற்குரிய வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
சரி.
அப்போஸ்தலர் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டு ஒன்பது வாக்கியங்கள். மறுநாளிலே பவுலை சேர்ந்தவர்களாகிய நாங்கள் புறப்பட்டு செசரியா பட்டணத்துக்கு வந்து ஏழு பேரில் ஒருவனாகிய பிலிப்பென்னும் சுவிசேஷகனுடைய வீட்டிலே பிரவேசித்து அவனிடத்தில் தங்கினோம். ஒன்பதாம் வாக்கியம். தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கன்னியாஸ்திரிகளாகிய நாலு குமாரத்திகள் அவனுக்கு இருந்தார்கள். இந்த வசனத்தை பார்க்கும்போது பிலிப்பு என்பவருக்கு நான்கு மகள்கள் இருக்கிறாங்க. அந்த நான்கு மகள்களும் பெண் தீர்க்கதரிசிகளாக இருந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. யார் இந்த பிலிப்பு அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் சில பிரச்சனைகளை சந்தித்தது.
ம். ம்.
அதாவது மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்ட கிரேக்க விதவைகள் விசாரிக்கப்படவில்லை என்பதுதான் அந்த பிரச்சனை.
சரி.
அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஏழு உதவிக்காரர்களை சீஷர்கள் நியமித்தாங்க.
ம்.
அந்த ஏழு உதவிக்காரர்கள்ல ஒருவர் யாருன்னா இந்த பிலிப்பு. அந்த பிலிப்புவின் மகள்கள் தான் இந்த நான்கு மகள்கள்.
ம்.
நாலு பேருமே பெண் தீர்க்கதரிசிகளாக வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
இவ்விதமாக ஒரு எட்டு முக்கிய பெண்களை பற்றி லூக்கா பதிவு செய்து வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. இது இல்லாம என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இரண்டு முக்கிய நபர்களை பதிவு செய்து வைத்திருக்கிறாங்க.
ம்.
அவங்க யார் அப்படின்னா, ராஜாவின் மனைவி, இல்லை தேசாதிபதியின் மனைவி, இந்த தளபதியின் மனைவி, அப்படியாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா பதிவு செய்திருக்கிறாங்க.
ம். ம்.
அதுல இரண்டு பேரை நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஃபேலிக்ஸ் என்ற மனிதனின் மனைவியாக துர்சில்லா என்ற பெண்ணுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது அப்போஸ்தலர் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வாக்கியத்துல இருக்குது.
ம்.
அடுத்ததாக பெர்னிக்கேயாள் என்ற பெண்ணை பற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பெண்ணை பற்றி அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் இருபத்தி மூன்றாம் வாக்கியங்கள்லையும் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பதாம் வாக்கியத்திலையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதிவு செய்து வைத்திருக்கிறாங்க.
ம். சரி.
இவ்விதமாக பெண்களை பற்றின தியாகங்களையும் பெண்களை பற்றின தான தர்மங்களையும் அவர்கள் எவ்விதமாக சுவிசேஷம் செல்லுவதற்காக தன்னுடைய வீடுகளை, தன்னுடைய உடைமைகளை, தான தர்மங்களை செய்தார்கள் என்பதை அழகாக லூக்கா மறவாமல் அப்போஸ்தல நடபடிகள் புத்தகத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
ம். சரி.
இவர்களை பற்றி நேரம் எடுத்து பார்வையாளர்கள் வாசித்தால் மிகவும் நன்றாக இருக்கும். இவர்களுடைய அழகான குணாதிசயங்கள் எல்லாம் படிக்க படிக்க நம்முடைய இதயத்திலும் தொற்றிக்கொள்ளும் என்பதை நாம் விசுவாசிக்கலாம்.
ம். ஆமென் சகோதரரே. இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான தகவலை எங்களுக்கு நேரம் எடுத்து நல்லா சொல்லிக் கொடுத்தமைக்காக நேயர்கள் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமே நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். குறிப்பாக பெண்களுக்கு இந்த பதிவு தங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரிடத்தில் நெருங்குவதற்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.